Yasika Suriya channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னா, இன்றைக்கி வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு ரசம் வச்சு எப்படி ஈஸியாக வைக்கலான்னு பார்க்கலாம். 1 நிமிட்லேயே வச்சிடலாம். இதுக்கு வந்து 2 தக்காளி, 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ரசப்பொடி, பூண்டு, உப்பு, இதெல்லாம் ஒன்றா போட்டு அரைக்கிறதுக்கு. இது வந்து தாளிக்கிறதுக்கு கடுந்தம்பருப்பு, பெருங்காயத்தூள், வெந்தயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை. இப்போ வந்து மிக்சி ஜாரில் நம்ம இது எல்லாத்தையும் அடிச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் இதெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுக்கலாம். தக்காளி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம் ரசம் தாளிக்க. இப்போ எடுத்து வச்ச கடுகு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயத்தூள், வெந்தயம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இந்த ரசத்தை அரைச்ச பேஸ்ட் இருக்குல்ல, அதில் கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த தண்ணியை கலந்து ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ரசத்தை ஊற்றிக்கலாம். இப்போ ரசத்தை ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இப்போ நுர கூட்டி வரட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து நுர கூட்ட கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம வேறு பவுலில் மாற்றிக்கலாம். ஆனால் ரசம் ரெடி. சிம்பிள், ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ் கூட பண்ணலாம். இந்த மாதிரி ரசம் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன்.